ஸ்ரீ ராமபிரான் அவதார திருவிழாவையொட்டி தமிழகம் முழுவதும் திருக்கோவில்களில் சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்று வருகிறது. சென்னை வண்ணாரப்பேட்டை சோலையப்பன் தெருவில் அருள் பாலிக்கும் அருள்மிகு கோதண்டராமர் திருக்கோவிலில் ஸ்ரீராம நவமி மகோத்சவத்தின் 16வது ஆண்டு விழா 17ஆம் தேதி புதன்கிழமை தொடங்கியது. மாலையில் அனுமந்த வாகனத்தில் வீதி உலாவும் வெகு விமரிசையாக நடைபெற்றது. வீதிதோறும் பக்தர்கள் ஸ்ரீராமருக்கு கற்பூர ஆராதனை நடத்தினர். 19ஆம் தேதி மாலை உற்சவர் ஸ்ரீராமருக்கு தீபாராதனையும், 21ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு சீதாதேவி கோதண்டராமர் திருக்கல்யாணமும் நடைபெறவிருக்கிறது. ராமர் திருக்கல்யாணத்தை தரிசனம் செய்து திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் பெறுமாறு கோதண்டராமர் திருக்கோவிலின் குருக்கள் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
அருள்மிகு ஸ்ரீ கோதண்டராம பக்த ஆஞ்சநேய ஆலயத்தில் நேற்று புதன்கிழமை அன்று ஸ்ரீராமர் அவதார தினத்தை முன்னிட்டு ஸ்ரீராமருக்கு திரு பூஜை, சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான மக்கள் வந்து சிறப்பித்தனர். அதே போல் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ ராமபிரானுக்கு திரு கல்யாணம் நடைபெற உள்ளதால் கோடான மக்கள் வந்து சேவித்து ஸ்ரீ ராமபிரானின் அருளை பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்று ஸ்ரீராமனுக்கு சிறப்பு பூஜைகளும் சிறப்பு அலங்காரம் நடைபெற உள்ளது. வெள்ளிக்கிழமை, நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை ஸ்ரீ ராமர் உற்சவ சுவாமிக்கு திருமஞ்சனம் நடைபெற உள்ளது. சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு ஹரிபந்த சேவை நடைபெற உள்ளது. இது திருக்கல்யாணம் நடைபெறும். இந்த திருக்கோயில் வரும் அடியார்களுக்கு சீக்கிரமே திருக்கல்யாணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் பெறும் பக்தர்கள் குழந்தை பாக்கியம் பெறலாம், செல்வ வளம் பெறலாம். பக்தர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு ஸ்ரீ கோதண்டராம பக்த ஆஞ்சநேய ஆலயத்தில் ஸ்ரீ கோதண்டராமர் அருளை பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.